இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, எஸ்எஸ்கே தான் என்னுடைய அப்பா அப்படின்ற உண்மை இந்த கௌதமுக்கு தெரிய வந்து கண்டிப்பாக இந்த கௌதம் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை உண்டுலன்னு ஆக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் இந்த எஸ்எஸ்கே தான் வந்துட்டு நம்ம கௌதமுடைய அப்பா அப்படின்ற உண்மை வந்துட்டு இப்போ நம்ம ரேவதியோட ரூமுக்குள்ளே போனதுக்கு அப்புறம் தாங்க நம்ம கௌதமுக்கே தெரிய வருது. ஏன்னா இந்த மாசிலாமணி சார் இருந்துக்கிட்டு உன் மேலே வந்துட்டு கேஸ் கொடுத்தது இந்த அஞ்சலி தான். அஞ்சலி வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தக்ஷசினியும் கைக்குள்ளே போட்டு வச்சுட்டு இருக்காங்க மாப்பிள்ள. எப்படியாச்சும் வந்துட்டு அவங்கள திருத்தணும். அதுக்காக வந்துட்டு நீ எஸ்எஸ்கே மேலே ஒரு ஸ்ட்ராங்கான கேஸ் கொடுத்தா மட்டும்தான் முடியும்னு அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு இந்த மாசிலாமணி சார் சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம கௌதமுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னா இந்த அஞ்சலி வந்துட்டு இந்த கார்த்திகை மைக் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்திக் ஒரு பக்கம் கோர்ட் நோட்டீஸ் வந்துட்டு நம்ம கௌதமுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அடுத்தபடியாக வந்துட்டு நீ சரியான தீர்ப்பு எதுவும் சொல்லலாம், கோர்ட்டில் வந்துட்டு எதாக இருந்தாலும் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்துட்டு ஒரு பக்கம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே புரியாமல் ரொம்பவே தவியாக தவிக்க போகிறாங்க. இந்த ஒரு தருணத்தில் தாங்க நம்ம ரேவதியோட ரூமுக்குள்ளே வந்துட்டு நம்ம கௌதம் எதிர்பார்க்காத சந்தர்ப்ப சூழ்நிலையில் போகும்போது அவங்க ரேவதியோட பெட்டில் வந்துட்டு இப்படி வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட ஃபோட்டோவும் நம்ம ரேவதியோட ஃபோட்டோவும் பழைய ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அதை பார்த்ததும் ரொம்பவே பேரதிர்ச்சி. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த ரேவதி வந்துட்டு ஒரு கட்டத்தில் ரேவதி தான் என்னுடைய அம்மா அப்படின்ற உண்மையை வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்துட்டு தெரியுங்க. ஆனால் நம்ம கௌதம் சாருக்கு தெரியாது ரேவதி தான் என்னுடைய அம்மான்னு. இப்போ பார்த்தீங்களன்னா ரேவதி தான் என்னுடைய அம்மான்ற உண்மை தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கே தான் என்னுடைய புருஷன் அப்படின்ற உண்மையை வந்துட்டு இப்போ நம்ம ரேவதி சொல்லி தான் ஆகணுங்க. நீங்கள் மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு உண்மை தெரிய வந்ததும் கண்டிப்பாக நம்ம ரேவதிக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா பணத்துக்காக ஏமாற்றிட்டு போனோம் இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு தக்ஷாசினி முன்னாடி கண்டிப்பாக இந்த ஒரு குற்றத்துக்கு பதில் சொல்லியே தின்னுங்க. ஏன்னா எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் ஒரு முட்டாள்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இப்படி பயந்து பயந்து ஒரு கட்டத்தில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்துட்டு கொஞ்சமாச்சும் கொஞ்சம் தைரியமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி இருக்கிற ஒரு நிலைமையில இந்த இலக்கியாவை தாங்க ஃபஸ்ட்டு நம்ம டார்கெட் பண்ணுவாங்க நம்ம கௌதம். ஏன்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சு என்கிட்ட நீ சொல்லாமல் போயிருக்க, உன்னோட ஒரு மோசமானவன் நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததில்ல, தயவு செஞ்சு என் மூஞ்சில் முழிக்காத அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் வந்துட்டு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த ஒரு தருணத்தில் இந்த பைரவி இருந்துக்கிட்டு இன்னும் பயங்கரமாக வந்துட்டு நம்ம கௌதமோட மனசில் ஒரு குற்றத்தை ஏற்படுத்துவாங்க. ஏன்னா இந்த இலக்கியா வந்துட்டு மொத்தமாக வெறுத்துடணும், இலக்கியாவால் தான் இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு இப்படி ஒரு நிலைமையை நடந்துட்டு இருக்குன்னு இன்னும் இல்லாத பொல்லாத்தெல்லாம் சொல்லி நம்ம இலக்கியா மேலே குற்றத்தை சொல்லிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.